பழங்குடியினர் வாழும் பசுமையால் சூழப்பட்ட மலைநகர் ஏற்காடு. இன்று ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் இது ஒரு காலத்தில் ஆங்கிலேயர்களின் கனவுகளின் மையமாகும். சேலத்திலிருந்து 36 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த மலைப்பகுதி ஏரிக்காடு என அழைக்கப்பட்டு பின்னர் ஏற்காடு என மாறியது. ஏரியை சுற்றிய 7 காடுகளால் அது அந்த பெயரை பெற்றதாக நம்பப்படுகிறது. மரகத ஏரி, கிள்ளியூர் அருவி, சேர்வராயன் கோயில், பக்கோடா பாயிண்ட், லலிதா திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் போன்ற ஏராளமான இடங்கள் இங்கு சுற்றுலாவிற்கு பிரசித்தி பெற்றவை. பண்டைய காலத்தில் மழைக்காலங்களில் கஞ்சமலையிலிருந்து அடித்து வரப்படும் நீரானது பொன்னி ஆற்றில் கலக்கும். அந்த நதி மணலை கரைத்து பொன்னெடுத்தனர் என கொங்கு மண்டல சதகம் கூறுகிறது. 1800ஆம் ஆண்டு காலகட்டங்களில் சேலத்தின் கனிம வளங்களை அறிந்த ஆங்கிலேயர்கள் அவற்றை தேடும் வேட்டையை தொடங்கினர். பிரசித்தி பெற்ற கஞ்சமலை இரும்பு, மாமாங்கம், மேக்னசைட் போல தங்கமும் இருப்பதாக அவர்கள் நம்பினர். ஆனால் கஞ்சமலை தங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை என்பதை அடுத்து அவர்களின் பார்வை சேர்வராயன் மலைகள் மீது திரும்பியது. அங்குள்ள வெள்ளை யானை பாறைகள் அவர்கள் கனவுகளை செயற்படுத்தும் தூண்டிலாக அமைந்தன. பசுமை இல்லாத அந்த பாறைகள் ஆண் பெண் யானைகளாக உருவெடுத்த காட்சிகள், வெளிர் நிறத்தில் மின்னும் பளிங்கு கட்டுமானம், இவை அனைத்தும் தங்கம் இருக்கக்கூடும் என்ற அவர்களது நம்பிக்கையை வலுப்படுத்தின. 1832ஆம் ஆண்டு கிளையண்ட் நிக்கல்சன் இங்கிலாந்து அரசுக்கு ஆய்வறிக்கை அனுப்பினார். பின்னர் 1864இல் ராபர்ட் ப்ரூஸ்வுட், வில்லியம் கிங் மற்றும் 1992இல் DH Holland இவர்கள் அனைவரும் வெள்ளை யானை பாறைகள் பகுதியில் தங்கம் உள்ளதா என ஆய்வு செய்தனர். இது தொடர்பாக அவர்கள் 1881ஆம் ஆண்டு சேலம் மாவட்ட கெசட்டிலும் 1996ஆம் ஆண்டு Memories of the Geological Survey of India என்ற நூலிலும் பதிவு செய்துள்ளனர். ஆழமான சுரங்கங்கள் தோண்டப்பட்டன. வெள்ளை யானை பாறைகளில் கிணறு போல் குழிகள் உருவாக்கப்பட்டன. ஆனால் ஆய்வுகளின் முடிவில் அவர்கள் நோ கோல்ட் எனும் எளிய வார்த்தையுடன் தங்கள் கனவுகளை முடிக்க வேண்டியிருந்தது. இன்று கூட வெள்ளை யானை பாறையின் அருகில் உள்ள அந்த சுரங்கம் போன்ற குழி புதையாத வரலாற்று சாட்சி போல் அமைகிறது. ஆண் வெள்ளை யானை பாறை கடல் மட்டத்தில் இருந்து 764 மீட்டர் உயரத்தில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. கண்ணாடி போல் மின்னும் பெண் வெள்ளை யானை பாறை ஏற்காடு செல்லும் வழியில் இரண்டாவது ஊசி வளைவிலிருந்து தெளிவாக தெரிகிறது. ஆங்கிலேயர்கள் தங்கள் தங்க கனவுகள் பூர்த்தி அடையாமலே புறப்பட்டு விட்டனர். ஆனால் ஏற்காடு மட்டும் அதன் இயற்கை, வரலாறு மற்றும் வெள்ளை யானை பாறைகளுடன் நம் நினைவுகளில் தொடர்ந்து வாழ்கிறது.